puthujugam உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இது 40 வருடங்களுக்கு கிட்ட, அன்னளவாக 35 தொடக்கம் 40 வருடங்களுக்கு கிட்டவாக இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். இந்த பகுதி இலங்கை இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டு, அதாவது இலங்கை இராணுவத்தினரால் ஆக்கிரமிக்கப்பட்டு இராணுவ முகாமாக இருந்த பகுதி. இந்த பகுதியெல்லாம் இப்போது விடுவிக்கப்பட்டிருக்கிறது. சுமார் 40 வருடங்களுக்கு அன்னளவாக 40 வருடங்களின் பின்னர் இந்த பகுதி பொதுமக்களது பாவனைக்காக விடப்பட்டிருக்கிறது. பல வீடுகள் இந்த பகுதியில் இருக்குது. உண்மையிலே இதை பார்க்கின்ற போது மனம் பதபதைக்கின்ற சில சம்பவங்கள், சில காட்சிகளை காணக்கூடியதாக இருக்கிறது. இது அண்மையில் நீங்கள் இது தொடர்பிலான பல காணொளிகளை பார்த்திருப்பீங்கள். ஆனால் இதில் அந்த காணொளிகளில் காணாத பல விடயங்களை நீங்கள் காணலாம். உண்மையிலேயே மிகவும் மன வருந்தத்தக்க பல விடயங்கள் இதில் இருக்குது. இப்போ இந்த இடத்தை பார்த்தீங்கன்னா, இது வந்து காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பகுதி. அதாவது இந்த ஒரு மதில் அந்த இடத்தை பிரிக்கிற மாதிரியான அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். இது ஒரு 40 வருடங்களாக இலங்கை இராணுவத்தினரால் ஆக்கிரமிக்கப்பட்டு உயர் பாதுகாப்பு வலயமாக பிரகடனப்பட்டு இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் வெளியேற்றப்பட்டு இது இராணுவ முகாமாக செயற்பட்டு வந்த ஒரு இடம். இங்கே இராணுவத்தினர் தங்கி இருந்திருக்கிறார்கள். இது ஒரு சில நாட்களுக்கு முன்னர் இந்த வீட்டிற்கு வரும்போது, குறிப்பாக இந்த வீட்டிற்கு வருகின்ற போது, இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா இராணுவத்தினருடைய பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பல அறிக்கைகளுடைய தொகுப்புகள், பல ஃபைல்கள் இந்த இடங்கள்ல சிதறப்பட்டிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் வீடு நல்ல நிலையில இருந்தது என்பதுதான் இதில் குறிப்பிடத்தக்க வேண்டிய விடயம். இராணுவத்தினர் பயன்படுத்தி வெளியேறி இருந்தார்கள். இதை முன்னர் வரும்போது பார்த்திருந்தா தெரியும் உங்களுக்கு, இந்த இடத்துல இருக்கக்கூடிய கதவுகள், ஜன்னல்கள், நிலைகள் எல்லாமே அப்படியே இருந்தது. இந்த மேலே இருக்கக்கூடிய சீட்டுகள் எல்லாமே அகற்றப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த ஜன்னல் நிலைகளையும் கதவு நிலைகளையும் எடுப்பதற்காக உடைக்கப்பட்டு இந்த வீடுகள் வந்து ஒரு வீடுகள் உடைக்கப்பட்டு அந்த அருகில் அந்த சீமெந்துகள் உடைக்கப்பட்டு அந்த ஜன்னல் நிலைகளும் கதவுகளும் அகற்றப்பட்டிருக்கிறது. இது ஒரு குறிப்பிட்ட சிலர் இந்த மாதிரியான காரியத்துல ஈடுபட்டு கொண்டிருக்கிறதை இந்த பகுதியில காணக்கூடியதாக இருந்தது. மற்றது இரும்பு தேவைகளுக்காகவும் இரும்புகள் எடுக்கிறதுக்காக சீமெண்ட் பூசப்பட்டிருக்கிற கட்டடங்களை உடைச்சு அதுக்குள்ள இருக்கிற இரும்புகள் எடுக்கிற சம்பவமும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில பாருங்க, இந்த இடம் விடுபட்டுட்டான்னு சொல்லிக்குள்ள 40 வருடங்களுக்கு முன்னர் ஒரு வீடு கட்டுறதுக்கு எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு கடினமான உழைப்பின் பிரகாரம் இந்த வீட்டை கட்டி இருந்தார். அதுல வசிக்க இல்லாம 40 வருடம் இராணுவம் ஆக்கிரமித்து நிற்கிறது. அந்த இடம் விடுபட்டுட்டன்னு சொல்லி ஆசையோட வந்தால் இந்த வீடு இருக்கிற நிலவரத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த பத்த மண்டி இருக்கிற இந்த வீடு எவ்வளவு பெரிய விசாலமாக கட்டி இருக்கிறார்கள் பாருங்க. இந்த வீடு முதல் நல்ல அழகாக இருந்தது. பாவனை இல்லையே தவிர இதுல இருக்கக்கூடிய நிலைகள், ஜன்னல்கள், கதவுகள் எல்லாமே இருந்தது. ஆனால் இப்ப இருக்கிறத பாருங்க, ஒரு ஏதோ ஒன்று உடைக்கிறதுக்காக அந்த சிவரை உடைச்சிருக்கிறார்கள். அப்ப இதை கட்டினவருடைய பாடு 40 வருடம் வாழ முடியாமல் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த ஒரு பகுதிக்கு விட்டுட்டாங்கன்ற ஒரு சந்தோஷத்தோட வர இருக்கிற நேரத்துல அதை ஒரு அற்பத்தனமான இந்த வேலையை செய்யறத யாருமே தடுக்க இல்லை. ஒரு பகுதியை விட்டால் அதை பாதுகாப்பாக உரியவர்களிடம் ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு யாரிடம் இருக்கிறது? இதை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு என்ன? இந்த இடத்துல இருக்கக்கூடிய செயற்பாடுகளை உரிய இப்ப நான் என்னுடைய வீடு என்று சொல்லி இங்க இருக்கிற பகுதியில போய் வீட்டை இடிச்சு சிமெந்தில இருந்து எல்லாத்தையுமே கொண்டு போகக்கூடிய ஒரு சூழல்லாம் இந்த பகுதியில இப்ப நிலவுது. விரும்பியவர்கள் போகலாம், விரும்பியவர்கள் என்னவும் அங்க செய்யலாம் என்றது போல அங்க எந்த விதமான நிர்வாக நடைமுறைகளும் காணப்படவில்லை. இந்த பகுதி இராணுவத்தினரால் 40 வருடமாக ஆக்கிரமிக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டால் அதனுடைய பொறுப்பு பிரதேச செயலருக்கு செல்லும். அப்ப பிரதேச செயலர் தான் இதை உரியவர்களிடம் ஒப்படைப்பது தொடர்பில் ஒரு நடைமுறை ஒன்றை ஏற்படுத்தி அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு பிரதேச செயலருக்கு இருக்கிறது. ஆனால் இங்கே எந்த விதமான பாதுகாப்பு ஏற்பாடுகளுமோ கண்காணிப்பு முறைகளோ எதுவுமே இல்லை. குறிப்பாக வாகனங்களில் வந்து நின்று இங்கே இருக்கின்ற பொருட்களை ஏற்றி செல்கின்ற சம்பவங்களை காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக ஒரு சிலர் ஒரு கூலி வேலையாக அங்கிருக்கின்ற தகரங்கள், இரும்புகள், அதுகளை கீழே கிடக்கிற தகரங்கள், இரும்புகள், பிளாஸ்டிக்குகளை பொறுக்கி அவை தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதை தடுக்க தேவையில்லை. ஆனால் ஒருவருடைய வீட்டை உடைச்சு அங்கே இருக்கிற அங்கே இருக்கிற அந்த நிலைகளையும் இரும்புகளையும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், அதில் மிகப்பெரிய ஒரு துன்பமான சம்பவம்.
வீடியோ வச்சிருக்கு.
மலச கூட மேல் பிற்ற உட்டச்சு அதில் இருக்கிற இரும்புகளை கூட எடுக்கிறார்கள், அதுக்குள்ள இருக்கிற பைப்புகளை எடுக்கிறார்கள். அப்ப இதை ஒரு உரியவர் வந்து பார்க்கின்ற போது 40 வருடமாக வாழ முடியாத ஒரு வீட்டுக்கு ஆசையோடு வருகின்ற போது அந்த வீடு இருக்கின்ற நிலவரம் இதுதான். இதைத்தான் எங்களுடைய நிர்வாகங்கள் அந்த உரியவரிடம் ஒப்படைக்கின்ற போது ஒப்படைக்க போகிறது. இதை கண்காணிக்க வேண்டிய, பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாரிடம் இருக்கிறது? இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், புதர் மண்டி போய் இருக்கிற இந்த பகுதிக்குள்ளதான் இன்னும் நிறைய வீடுகள் இருக்குது. இதுக்குள்ள சில இடங்கள்ல இராணுவத்தினருடைய சப்பாத்துகள், இராணுவத்தினருடைய பயன்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஜாக்கெட் என்று சொல்வார்கள், அந்த புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட், அதை மாதிரியான விடயங்கள் அங்கங்கே கிடக்கிறத காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல் சில வெடிபொருட்கள் வைத்து வருகின்ற அந்த பிளாஸ்டிக் கவர்கள் அவ்வாறான பொருட்களும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. இது ஒரு முதல் வரைக்குள்ள மிகவும் பத்த மண்டிப்பு இருந்தது. இப்போ இந்த மரங்கள் எல்லாமே வந்து யாரோ ஒருவரால் வந்து அறுக்கப்படுது, அறுத்து அவர்கள் கொண்டு போவார்கள். அதே மாதிரி இந்த நிலைகளையும் தேவையண்டா அந்த சீமெந்தை உடைச்சு கலட்டி கொண்டு போகக்கூடிய சூழல் நிலவுது, நடந்து கொண்டிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதுகள் எல்லாமே வந்து ஒரு வீட்டின் கிணறோட சேர்ந்த ஒரு பகுதி. இதுகளுக்கு எல்லாமே வந்து உடைச்சு எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இதை பார்க்கக்குள்ள பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, ஒரு 40 வருடம் ஒரு மக்கள் பயன்பாட்டில் இல்லாமல் இருக்கைக்குள்ள, அது குறிப்பாக இராணுவத்தினர் இருக்கைக்கு அவர்கள் இருக்கின்ற பகுதியை தவிர மீதி பகுதி வந்து ஒரு பத்த மண்டி அவர்களுடைய பாதுகாப்புக்காகவும் அது அப்படி இருந்திருக்கலாம். இந்த சூழல்ல இந்த உரியவர்களிடம் இந்த காணியை ஒப்படைக்கிற போது இருக்கின்ற எஞ்சி இருக்கின்ற அளவுலையாவது அவர்களுக்கு அந்த காணியை ஒப்படைக்கிறது தான் ஒரு பொருத்தமாக இருக்கு. 40 வருடம் அந்த காணியில வாழ முடியாமல் அகதி முகாம்களிலேயும் வாடகை வீடுகளிலேயும் வாழ்கிற ஒரு மக்கள் தங்களுடைய காணிக்கு போயக்குள்ள அவர்களுடைய வீடு வளவுகள் எப்படி இருக்க போகிறது, இப்படி உடைச்சு உடைஞ்ச நிலையில ஒப்படைக்கக்குள்ள அவை இதை திருப்பி புனரமைக்கிறதுக்கு எத்தனை லட்சம் இப்ப செலவழிக்க வேண்டி இருக்கும். 40 வருடமாக அவர் இன்னொரு முகாமில் இருந்துட்டார், இன்னொரு வாடகை வீட்டுல இருந்துட்டார். அவர் சொந்த வீட்டுல போய் இருக்கிறதுக்கு ஏற்ற ஒரு சூழலை எங்களுடைய அதிகாரிகள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டாமா? மிகவும் இது நாங்கள் இப்ப சர்வ சாதாரணமாக வந்து நின்று இப்படி சுழன்று எடுக்கிறோம் வீடியோவை. இது பார்த்தீங்கன்னா அந்த பண்டுக்கு அங்கால இந்த வேலி தெரியுதா, இந்த வேலிக்கு அங்கால வந்து காங்கேசன்துறை ஃபேக்டரி, அது ஒரு உயர் பாதுகாப்பு வலயமாக இப்போ இருக்குது. அதை சுற்றி அங்கால போக முடியாமல் அடைச்சிருக்கணும், அதுக்குள்ளே போகலாது. நாங்கள் இதுக்குள்ளேயும் இராணுவத்தினர் இருந்திருக்கணும். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய இந்த வீடு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வீடாக இருந்தது. இங்கே தான் அந்த நீண்ட காலமாக ஒரு பெரிய ஒரு அலுமாரி ஒன்று, ஒரு தகர இரும்பு அலுமாரி ஒன்று இருந்தது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, முதல் வேறு வேறு காணொலிகளில் நிறைய பேர் எடுத்து போட்டிருந்தவை, அதில் எல்லாம் பார்த்துருக்கலாம்.
கல்லை பிட்டு உடைச்சிக்கிறாங்க. இது ஒரு ஆமின்ற பிட்டு இருந்தது.
அதுகள் எதுவுமே இல்லை இப்போ. ஆனால் வீட்டுக்காரரும் வரையில்லை, யாரோ வந்து நிலைகளை எல்லாம் உடைச்சி அதுகளெல்லாம் எடுத்து எல்லாத்தையுமே கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடு ஒன்று இருக்குது, நான் காட்டுறேன் பாருங்க. நல்ல அழகான நேர்த்தியாக கட்டியிருக்கணும். இதுதான் அந்த வீடு, மிகப்பெரிய ஒரு வீடு, விசாலமான ஒரு வீடு. இந்த பகுதிக்குள்ளே நான் முதல் வரும்போது, ஒரு கிழமைக்கு கிட்டவா நான் வரும்போது, சில இராணுவத்தினர் வசித்து வெளியேறியதற்கான சில தடயங்கள், அவருடைய உடுப்புகள், சில ஆவணங்கள், அதுகளெல்லாம் பழைய ஆவணங்கள், அதுகளெல்லாம் அங்கங்கே கிடந்தது. ஆனால் வீடு மிக அழகாக நேர்த்தியாக இருந்தது. அந்த வீடு இருக்கிற நிலையை பார்த்தீங்கன்னா இப்போ மனம் பதவதைக்குது. நான் இந்த வீடை முதல் வரைக்கும் வழியாக பார்த்தேன், வந்தாக்களை சொல்லியிருந்தேன், நல்ல அழகான வீடு, இவ்வளவு மினக்கட்டு இதை கட்டியிருப்பார். இப்போ பாருங்க எப்படி இருக்குண்டு. இதெல்லாம் நிலைகள் எல்லாம் இருந்த இடம், நிலைகள் இருந்தது, இந்த ஜன்னல் நிலைகள் எல்லாமே இருந்தது, உள்ளுக்கெல்லாம் நல்ல நேர்த்தியாக இருந்தது. அதில் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் ஒரு இராணுவத்தினரால் இது அமைச்சிருக்கணும், ஒரு மீன் தொட்டி ஒன்று அமைச்சிருக்கணும். அதான் அந்த பகுதி. அதுக்கிடையில இருந்த இந்த ஜன்னல், இதை அண்டின நில தீராந்திகள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள அகற்றப்பட்டது. இது நாங்கள் வருகிறதுக்கு இன்றைய தினம், அதாவது இப்போ 2 நாட்களுக்குள்ளதான் இதெல்லாம் அகற்றி இருக்கணும். யாரோ ஒருவர் வந்து 2 லட்சம் ரூபா கொடுத்து 3 வீடுகள் தங்களுடைய உறவினர்கிட்ட வீடுன்னு சொல்லி இந்த பகுதியில் இருக்க அங்கே கூலிக்கு ஆக்களை பிடிச்சி இந்த நிலைகள் எல்லாம் கலட்டப்பட்டிருக்கு. இப்போ இதை கேட்கறதுக்கு, தடுக்கிறதுக்கு, ஆவணங்களை பரிசீலிக்கிறதுக்கு இங்கே எந்த விதமான ஏற்பாடுகளும் செய்யப்படவில்லை. இந்த பகுதியை விட்டு இராணுவத்தினர் வெளியேறி இருக்கிறார்கள். அவர்களும் தங்களுடைய பகுதி, இந்த பகுதிகளுக்கு இருக்கக்கூடிய சில பொருட்களை எடுத்து தங்களுடைய பாவன பொருட்களை எடுத்துக்கொண்டு அவை முறையாக வெளியேறிட்டின. அப்போ அவை இதுக்குள்ள வந்து நீ தலையிட போறது இல்லை, ஆறு வாரீங்க ஆறு போப்புறீங்கன்றது என்ன செய்றீங்கன்றது அவை கேட்க போறது இல்லை. ஆனால் விட்ட ஆண்டு அவை அதில் சரியான கண்காணிப்பு ஒன்று செய்து கொண்டிருந்தவை. ஆனால் அதுக்கு பிறகு அது ஒன்றுமே இல்லை. பாருங்க, இந்த வீடு எவ்வளவு நேர்த்தியாக எவ்வளவு இதாக கட்டியிருப்பினும் இங்கே ஒரு சிறிய ஒரு ஆலயம் ஒன்று இருக்குது. அந்த நேரத்தில் இந்த வீட்டில் இருந்தாக்கள் இப்படி ஒரு சின்ன ஒரு கோயில், நாங்கள் அதிகமான இடங்கள்ல இங்கே வச்சு வணங்குறோம் நாங்கள், தெரியும் தானே. அதை மாதிரி வெய்யும் வச்சு வணங்கி இருக்கணும். அதுக்கு பிறகு அதுக்கு மேலே ஒரு புத்தருடைய படம் ஒன்று ஒட்டிட்டு நான் நினைக்கிறேன் இராணுவத்தினரும் இந்த பகுதிக்குள்ள வழிபாட்டை மேற்கொண்டிருக்கலாம். ஏன்னா அந்த வீட்டில் இருந்திருக்கணும். நல்ல மிக பிரம்மாண்டமான ஒரு வீடு ஒன்று.
நல்லா பாருங்க எப்படி இதெல்லாம் ஆல மரங்கள் விடுதிகள் பரப்பி எப்படி நிற்கன்னு சொல்லி. இந்த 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 பார்த்தீங்கன்னா தெரியும், இது அங்கால தெரிகிறது வந்து KKS factory, cement factory. அந்த பண்டை கூட தோண்டிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த பண்டை அடிக்கிறதுக்கு தான் இராணுவத்தினர் அந்த பண்டெல்லாம் தோண்டி அதுகளுக்கு கிடக்கிற பொருள்கள், இந்த இரும்புகள், பைப்புகள் எடுபட்டுருக்கு. சரி, அதை விடுவோம், அதை அவைன்ற பண்டை அதை அவை பார்க்க வேண்டிய பிரச்சனை, அதை விடுவோம். இதான் அந்த ஃபேக்ட்ரி தெரிகிறது பாருங்க. அதுக்கு நாங்கள் போக இயலாது. அன்றைக்கு மாறி அதுக்குள்ளே போயிட்டேன்னு போக பிரச்சனையாக போயிட்டு, பிரச்சனைன்ட்டுன்னா அதுக்கு எடுக்க இல்லாத போயிடலான்னு சொல்லி அதில் உடனே வந்து எங்களை வெளியேற்றிட்டோம். தெரியாமல் போனது. நாங்கள் அவை இந்த பகுதிக்குள்ளே போயிடலாம், இது அரசாங்கத்துக்கு சொந்தமான பகுதி தானே. இப்போ நாங்கள் நிற்கிறது தான் தனியாருக்கு சொந்தமான பகுதி, அதுதான் விடுபட்டு இருக்குது. ஃபேக்ட்ரி இன்னும் விடுபடலை, ஃபேக்ட்ரியில் இருக்கணும் அவை. அப்போ அதோட அண்டினா இந்த வீடு தான். அங்கே பாருங்க, இந்த இதெல்லாம் தோண்டிப்பட்டிருக்கு. அது பிரச்சனை இல்லை, அது அவைன்ற பிரச்சனை. ஆனால் இந்த வீட்டை பாருங்க, இவ்வளவு நேர்த்தியாக இருக்கக்கூடிய இந்த வீடு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இந்த வீட்டுக்குள்ளே போய் அந்த இதுகளெல்லாம் உடைச்சு அந்த நிலைகளை கலட்டுறதுக்கு உண்மையில இதை அவை வீட்டுக்காரரான் செய்திருந்தால் அது அவைன்ற தனிப்பட்ட விஷயம்.
வச்சிருந்தாலும் தர மாட்டாங்க.
ஆனால் இதை
இல்லை இல்லை.
கண்காணித்து வீட்டு உரிமையாளர்கள் தான் இதை எதையுமே செய்யலாம்.
அது
வீடை உடைக்கிறதாகட்டும் சரி, திருத்தம் செய்கிறதாகட்டும் சரி, எதாக இருந்தாலும் வீட்டு உரிமையாளர்கள் தான் இங்கே இருந்து ஒரு திருத்தஞ்ச ஒரு செயற்பாடை செய்கிறதுக்கு அல்லது இங்கேருந்து வெளியில போகும்போது ஏதாவது பொருளை கொண்டு போறதுக்கு வீட்டு உரிமையாளர்களுக்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்பட்டிருந்தால் அதை பரிசீலிக்கிறதுக்கும் அதை கண்காணிக்கிறதுக்கும் ஒரு நடைமுறை ஒன்றை இந்த அதிகாரிகள் செய்திருந்தால் இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதம், இந்த மாதிரியான ஒரு துன்பம் நேர்ந்திருக்காது.
இங்கே தான் இருக்கிற
உண்மையிலேயே மனம் பதவதைக்கிற மாதிரி இருக்கு. நல்ல அழகான வீடு. இதை உண்மையிலேயே கட்டின அந்த வீட்டுக்காரர் 40 வருடங்களுக்கு பிறகு எங்களுடைய காணி வீடு விடுபட்டிருக்குன்னு சொல்லி ஆசையா வந்தால் என்ன மாதிரியான மனநிலை இருக்குமென்றதை பாருங்க. இந்த சில இடங்கள்ல நிறைய மாற்றங்களை செய்து இருந்திருக்கணும் இராணுவத்தினர். நீண்ட காலமா 40 வருடங்கள்ன்றா பாருங்க. அப்ப சில வீடுகளுக்குள்ளேயே சில கட்டுமானங்களை போட்டு தங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைச்சிருக்கணும். சில அலுவலகங்களை மாதிரி சிலதை செய்திருக்கணும். சில இடங்கள்ல அதை அண்டின பகுதிகளில் மீன் தொட்டிகள் அப்படியெல்லாம் கட்டி எல்லாம் நல்லாவே வச்சிருந்திருக்கணும். ஆனால் என்ன சந்தோஷமான விடயம் என்றால் மரங்கள் நல்லா அடர்த்தியாக பச்சை பசேல் என்று செழிப்பாக வளர்ந்துருக்குது. இப்போ நாங்கள் இருக்கிற பகுதிகளுக்காண்டா தெரியும் தேவையில்லாத மரங்கள் நிறைய வெட்டி போடுவோம். ஆனால் இதில் அந்த மாதிரியான வேலை ஒன்றும் இல்லாமல் படையினர் இருந்த பகுதி கொஞ்சம் மரங்களோட செழிப்பாக இருக்கிறத காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலே இந்த 40 வருடங்களாக ஒரு கஷ்டப்பட்டு வேறு இடங்கள்ல இருந்து வாராக்களுக்கு இந்த பகுதி விடுவிக்கப்பட்டிருக்கிறன்றது உண்மையிலே ஒரு சந்தோஷமான விடயம். இதை வந்து பார்க்கக்குள்ளேயே எல்லாருக்குமே தெரியும். இந்த பகுதியை பாருங்க, இதெல்லாம் தொட்டி எல்லாம் இராணுவத்தினர் அமைச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். அவர்கள் பெருமாறியாக நின்று இப்படி எவ்வளோ குளிச்சுட்டு, அதாவது பெருமாறியாக நின்று குளிச்சுட்டு போகக்கூடிய மாதிரி ஒரு ஏற்பாடு. கிணறும் நல்ல நேர்த்தியாக வைக்கப்பட்டிருக்கிற அளவில் பார்க்கின்ற போது அது பயன்பாட்டில் இருந்திருக்கு. இந்த அங்காள பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் அதுக்குள்ளே ஒரு வீடு ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து இது வந்து ஒரு பங்கராக இருந்தது காமன் சொல்லிச்சினோம். பங்கராக இருந்து இப்போ அதுகள் எல்லாமே வந்து மூடப்பட்டிருக்கு. யுத்த காலத்தில் இதை இராணுவத்தினர் பயன்படுத்தின ஒரு பங்கர்ன்னு சொல்லப்பட்டுச்சு. அதில் இருந்தாக்களால் என்னென்னு தெரியல. ஆனால் இப்போ கஞ்சல் குப்பைகள் போட்டு மூடப்பட்டிருக்கு.
இப்போ போனாங்களா?
அது நான் நினைக்கிறேன் இடையிலேயே இராணுவத்தினர் அதை கைவிட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆ
இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னுக்கு ஒரு பெரிய வீடு ஒன்று இருக்குது, நல்ல அழகான ஒரு வீடு ஒன்று. பாருங்க, இந்த பெரிய ஒரு விசாலமான இடம். இது ஒரு சமையல் கூடமாக இராணுவத்தினர் பயன்படுத்திக்கலாம்னு நினைக்கிறேன். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு பசுமையான ஒரு இடத்துல நிற்கிற மாதிரியான உணர்வு. இந்த அடிக்கிற kks வெயிலுக்கு இடத்தை நிற்க ஒரு தனி குளிர்ச்சி. ஒரு பசுமையாக இந்த பகுதியை இராணுவத்தினர் வச்சிருந்திருக்கணும். இந்த மரங்களை வெட்டாம கொள்ளாம வச்சிருந்திருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்துல எல்லாம் மோட்டரை போட்டு வெட்டி கொண்டு, மோட்டார் மிஷினை போட்டு வெட்டி கொண்டு இருக்கிறத காணக்கூடியதாக இருக்கிறது. யாருன்னு தெரியல. உண்மையில அதை கண்காணிக்க பண்ணி பாருங்க, சீட்டெல்லாம் கலட்டியாச்சு. கலட்டி எங்கே வச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் இராணுவத்தினர் பயன்படுத்தி பாருங்க, சீட்டெல்லாம் கலட்டி வைப்பட்டிருக்கு. உரிமையாளர் கூட இவ்வளவு அக்கறையாக வச்சிருக்க மாட்டாங்க. நல்லா இருக்குது, நல்ல விஷயம். ஆனால் இதில் நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது. இதை காணொலியாக பதிவு செய்து வெளியிடலாம். கண்காணிக்க, தடுக்க, அது தொடர்பில் ஆராய்வுகளை மேற்கொள்றதுக்கும், இதில் உண்மையிலேயே இதை யார் செய்தது என்னன்றதை கண்டுபிடிக்கிறது, நடவடிக்கை எடுக்கிறது, தடுக்கிறது எல்லாமே அதிகாரிகளது வேலை. இங்க பாருங்க, சப்பாத்துகள் எல்லாம் விடுபட்டு கிடக்கு. எடுத்து போட்டால் நல்லா தான், ஆனால் போட்டு கொண்டு போனால் தான் பிரச்சனை. சில நேரம் இராணுவ உபகரணங்களை எடுத்து கொண்டு போகிறது வந்து கைது செய்யப்பட்டுருவோம். இவங்க நிலையெல்லாம் கலட்டி வச்சிருக்கணும், அவ்வளோ அக்கறையன். நல்ல விஷயம். இதுகளில் ஒரு அதிகாரிகள் இது தொடர்பில் உண்மையிலேயே கவனம் செலுத்தணும். இது பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இது ஒரு பெரிய ஒரு இதாக பயன்படுத்திக்கணும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முதல் விட்டுட்டினோம்னு நினைக்கிறேன். இப்போ எங்களுக்கு இதுக்குள்ள ஒரு ஆள் சொன்னது, இது ரணில் விக்ரமசிங்கோட கால பகுதிக்குள்ளே இந்த பகுதி விடுவிக்கப்பட்டதாகவும், ஆனால் இராணுவத்தினர் வெளியேறிட்டினம் என்றும், ஆனால் பொதுமக்கள்கிட்ட கையளிக்கப்படையில் உரிய முறையில். என்னென்னு கேட்டால், அந்த முன்னுக்கு நாங்கள் வரைக்கும் காட்டின வீடுகள் இருக்கு தானே, ஒரு 3 வீடு, அந்த வீட்டில் இராணுவத்தினர் இருந்ததால இந்த வீடுகள் பாதுகாப்பு காரணங்களுக்காக ஒப்படைக்கப்படவில்லை என்று சொல்லி, அதால தான் அது அப்படியே அந்த கஞ்சல்கள் குப்பைகளாக கிடக்குது.
ஓ
மற்ற வீடுகள் எல்லாம் பாவன நிலையில இருந்த வீடுகள். ஆனால் இப்போ பாருங்க, எல்லாம் உடைச்சு சீட்டுகளை எல்லாம் கலட்டி உடைச்சு இந்த இதெல்லாம் தண்டி கொண்டு வந்தவே நாங்கள் வீடியோ எடுத்த வரைக்கும் அந்த அன்னையாக்கள் போயிட்டோம்.
உரிய வீட்டுரிமையாளர்களோட இவ்வளவு தூரம் இதாக செய்ய மாட்டாங்க. பரவாயில்லை, இங்கே எல்லாம் உடைச்சு உண்மையில பார்க்க எங்களுக்கு மிகவும் வேதனையாக இருந்தது. உண்மையிலேயே ஒரு ஒரு என்னென்று சொல்ல இல்லாத ஒரு மன இதாக இருந்துச்சு. இவ்வளவு தூரம் இருக்கக்கூடிய இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க ஒரு சம்பவத்தை. இங்கே எல்லாம் கலட்டி எல்லாம் வழிபட்டு கிடக்கு. எல்லாம் இந்த தீராந்தி அது இது எல்லாம் சகலதும் இருக்கு. விட்டால் நான் நினைக்கிறேன் ஒரு 2-3 நாள்ல மேல் கூரைகள் எதுவுமே இருக்கான்னு நினைக்கிறேன். ஓடுல இருந்து எல்லாமே போயிடும். இங்க பாருங்க, இது மலசல கூட குழி, இதுக்குள்ள உடைச்சு எடுபட்டிருக்கு. இது என்ன எடுத்தாங்கன்னு தெரியல. மலசல கூட குழிக்குள்ள நான் நினைக்கிறேன் இந்த இதுக்கு மேலே இருக்கிற அந்த இரும்பு இதுகள் கலட்டப்பட்டிருக்கா என்னன்னு தெரியல. அதைத்தான் இருக்கணும். அதெல்லாம் உடப்பட்டிருக்கு, இதுகளெல்லாம் உடப்பட்டு எடுபட்டிருக்கு. அப்ப இவ்வளவு தூரம் சுதந்திரமாக தங்களுடைய செயற்பாடை செய்யக்கூடிய அளவுக்கு இந்த விடுவிக்கப்பட்ட பகுதியில அரச நிர்வாகம் கட்டமைப்பு இயங்குது. உண்மையிலே இதுக்கு பதில் சொல்ல வேண்டியதார் இந்த பகுதிக்குரிய பிரதேச செயலகம்தான். இந்த பகுதி விடுவிக்கப்படும் போது இராணுவத்தினரால பிரதேச செயலகத்துக்கு தான் ஒப்படைக்கிறது. அதான் நாங்கள் பார்த்துருக்கிறோம். அது இல்லை வேறு யாரும் தான் காரணம் என்றால் அது அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்லாம் இதில் கவனம் செலுத்தணும். இப்போ நாங்கள் தினசரி பார்க்குற செய்திகளூடாக நாங்கள் அறிகிறது, இராணுவம் வெளியேறும் போது பிரதேச செயலருக்கு வந்து அந்த பத்திரங்களை ஆவணங்களை இராணுவத்தினர் கையளிக்கிறதா தான் பார்த்துருக்குறோம்.
ஓ
இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் கிடக்கிறது வந்து இந்த இராணுவத்தினருடைய அந்த கைக்குண்டு வச்சு பாதுகாப்பாக வாரது. அந்த கைக்குண்டுகள் வெடிச்சிருந்தானே அப்போ அதுக்கு பாதுகாப்பாக வாரதான்னு சொல்லி இதில் இருக்கிற அந்நியரால் எனக்கு காட்டினேன், இதான் கைக்குண்டு வாரதான்னு சொல்லி. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்களும் அதை பார்க்கலாம். எனக்கு தெரியாத எனக்கு ஒரு அந்நியரால் சொன்னார் அது கைக்குண்டு வாரதான்னு சொல்லி. அந்த M4ன்ற ஒரு கைக்குண்டு வாரதாம். அது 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 வச்சு வர அந்த கவர் தான் அதில் இந்த பிளாஸ்டிக் அது அதை மாதிரி அந்த அங்காங்கே நிறைய காணக்கூடியதாக இருந்தது. கன்னடத்தில் கிடந்ததை கண்டான். அதே மாதிரி சிலது வேற கூடிய பெரிய சைஸில் அப்படி நீளமாக அப்படியெல்லாம் கிடந்ததை பார்த்தேன். அதிலெல்லாம் சொல்லிக்கணும் இந்த வெடிபொருட்கள் இராணுவ அந்த வெடிபொருட்கள் வச்சு வாரான்னு சொல்லிக்கணும்.
ஓமண்ணா, இது பார்க்க பத்தி எரியுதப்பா.
உண்மையில இதை நீங்கள் பார்க்க உங்களுக்கே தெரியும் எவ்வளவு தூரம் பதபதைப்பாக இருக்குதுன்னு சொல்லி.
அது முழுமையாக தாண்டி தானே.
உண்மையில எங்களுடைய வீடாக இதை பார்த்து இதன்றாக்கள் நாங்கள் அதை விட்ட உடனே எவ்வளோ சந்தோஷமா வந்து வருவோம். எங்களை விட உரிமையாளர் எவ்வளோ சந்தோஷமா வருவார். அப்படி இருக்க அவர் கிடைக்க போகிறது இப்படித்தான். அன்புக்குரியவர்களே, இதுவரைக்கும் உங்களை பார்த்துருப்பீங்கள். அந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்கோ. கண்டிப்பாக இது பரவல் அடையணும், உரிய அதிகாரிகளோட பார்வைக்கு இது போகணும்னு நாங்கள் விரும்புகிறோம். நாங்கள் யாரையும் குற்றம் சொல்வதற்காக இது பதிவு செய்யப்படவில்லை. இதுக்கு ஒரு சரியான பொறிமுறை ஒன்று ஏற்படுத்தணும் என்று தான் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் மற்றொரு காணொலி ஒன்றின் ஊடாக உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம். அதற்கிடையில் எங்களுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதாக்கள் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தரணும் என்று கேட்டுக்கொண்டு மேலும் மற்றொரு காணொலி ஒன்றின் ஊடாக உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.